தமிழ் வந்து வேறு லெவலில் அதிரடி பண்ணுறாங்க. சதியை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இங்கிலீஷில் ப்ளே ஆச்சுன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடு கார்னரில் செட்டிங் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ட்ராக்கில் இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமிழ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த வாட்டி நம்ம கலக்கு கலக்குன்னு கலக்கிடணும். என்னதான் நம்ம யோசித்தாலும் சிபியோட அனுமதி இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனை நம்ம நல்லபடியாக வந்து பண்ணி முடிக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சிபிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொன்னதுனால ஜானு அம்மா ரொம்பவே வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. காலையிலேருந்து அந்த ரூம் பக்கம் போகவே எல்லாரும் யோசிக்கிறாங்கன்னு ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. நாங்கள் அதிரடியாக கோலாகலமாக கொண்டாடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். உங்கள் அனுமதி இருந்துச்சுன்னா இன்னமும் நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோ ஹெட், நல்லாவே பண்ணு. நம்ம கம்பெனிக்கு இது கொஞ்சம் அப்கமிங்கில் வளர்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே உதவி பண்ணும்ல தமிழ். நீ பிஸ்னஸில் சூப்பராக தான் முடிவெடுப்ப, அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணு. Thank you புருஷா, நீ இப்படியெல்லாம் எனக்கு ஆதரவாக வந்து பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அன்பா பாசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. செமையாக வந்து சிபி வந்து முறைக்கிறாப்புல. ஓ, அவள் இருக்கான்னு பார்க்குறீங்களா? நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற ரூமில் அவள் என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா? சரி, இருந்தாலும் நீங்கள் லன்ச் டைமில் தனியாலாம் போய் சாப்பிட வேணாம், நம்ம ரெண்டு பேருமே வந்து ஜோடியாக போய் சாப்பிட்லாம் சரிங்களா? சம்யுக்தா அவர் கல்யாணம் ஆனவர், அப்படி இருக்கும்போது சும்மா அவரை தொண தொணன்னு வந்து தொந்தரவு பண்ணவே கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இங்கேருந்து மரியாதையாக போக மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி லன்ச் டைமில் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வரப்போ சிபி ஓகே சொல்லியிருப்பானா மாட்டானா ஒன்றும் புரியலையே. தமிழ் மேலே ஆல்ரெடி கோவமாக இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சேது வந்து சொல்கிறாங்க, அத்தான் வந்து கண்டிப்பாக வந்து ஒத்துப்பாங்க, ஏன்னா இது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தமிழ் வந்து நல்லா தான் முடிவெடுப்பார்னு தெரியும். நீ சொன்ன மாதிரி நடந்தால் சந்தோஷம்தான். தமிழ் சிஸ்டர் வராங்க. வந்தோடனே கேள்வி கேட்குறாங்க, சிபி என்ன சொன்னார்? டபுள் ஓகே சொல்லிட்டாப்புல, லஞ்சில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து சாப்பிட்ணுமா? எனக்கு ஃபஸ்ட்டு சொன்ன வரைக்கும் ஓகே, ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னியே அதுதான் உதைக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டம் போட்டுக்கலாம், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, வா அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவோன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஃபைலில் எடுக்கிறாங்க. அந்த ஃபைல் எடுத்துகிட்டு அதில் தான் இவங்களோட சமையல் குறிப்பு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வாட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எது பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த ஐம்பது டிஷ்ஷை நம்ம கண்டிப்பாக வந்து மெனுவை செலக்ட் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னது இவ்வளோ நேரம் வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ எதுவும் கேட்க மாட்டியா? பிஸ்னஸ்னு வந்துட்டா நாங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி வந்துடுவோம். குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் எங்கள் தொழிலில் நாங்கள் என்றைக்குமே எங்களுக்குள்ள போட்டி பொறாமை சண்டை வந்ததே இல்லை. எங்களை பொறுத்தளவு நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கணும்.
தமிழ் வீட்டில் சொன்னான்னா நான் கேட்க மாட்டேன், அதுவே ஆஃபீஸில் சொன்னால் கண்டிப்பாக நான் கேட்பேன். ஏன்னா எல்லோரும் சேர்ந்து ஒத்துமையாக உழைச்சி நம்பர் ஒன் பொசிஷனில் எப்போதும் நம்ம இருக்கணும், அதுதான் முக்கியங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. யாரும் தொட முடியாத அளவுக்கு உச்சத்துக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓ பிஸ்னஸ்னால் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருவீங்களா, அப்போனா இதுவே தமிழ் வந்து உன் மனசை மாற்றுறதுக்கு ஒரு அபிப்பிராயம் வந்து வந்திருக்கும். இதுவே தமிழ் இந்த விஷயத்தில் சொதப்பி ஏதாவது உங்கள் பற்றின இருக்கிற விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா, அதுவும் உங்களோட சமையல் குறிப்பெல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா சூப்பராக இருக்குமே அப்படின்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வராங்க. இதை எப்பட்றா வந்து சாதிக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக கேட்குறாங்க கேடிக்கிட்ட, தமிழ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? தமிழ் வந்து முக்கியமான வேலை பண்ணிக்கிட்டு இருக்கா, உன்ன மாதிரியெல்லாம் வெட்டியாலாம் இல்லை. சரி சரி சும்மா தெரிஞ்சால் நானும் வந்து உதவி செய்யலாம் தான். தமிழ் அந்த ரூமில் தான் இருக்கா, போய் டிஸ்டர்ப் பண்ணி வாங்கி கட்டிக்காத, வீட்டில் அடித்தாவாது யாருக்கும் தெரியாது, இது ஆஃபீஸு, அப்புறம் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. தமிழ் சொன்ன வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, ஃப்ளெக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும், வா அந்த டிசைன்லாம் பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டு சேதுவும் கேடியும் அங்கேருந்து போகிறாங்க. அந்த ரூமுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்பான்னு பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான ஃபோன் வந்துடுது. உடனே பார்க்குறாங்க. தமிழ் வந்து ஒரு அவசரமாக வேலையாக வந்து வெளியில் வந்து போகிறாங்க. தமிழ் என்ன படிச்சிட்டு இருக்கான்னு ஃபுல்லாக வந்து அந்த குறிப்பு எல்லாத்தையும் வந்து படித்து பார்க்குறாங்க. ஓ இதுதான் இவங்களோட ரகசியமா, ஓகே ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் திருப்பி வந்து அந்த ஃபைலில் இருக்கிறது எல்லாத்தையும் என்னென்ன டிஷ்லாம் வந்து செய்யணும்னு ஃபுல்லாக வந்து ஐம்பது மெனுவை வந்து செலக்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த மெனுவெல்லாம் செலக்ட் பண்ண அந்த ரகசிய புத்தகத்தை உள்ளே வந்து வச்சிடுறாங்க. அந்த ஃபைலோட ஃபைலாக இது எங்கே இருக்குன்னு சம்யுக்தா நல்லாவே வந்து பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம அதிரடி காட்டியே ஆகணும். நம்ம காட்டுற அதிரடியில் ஜானுவே தமிழ் இனிமேட்டு வேண்டாம், தமிழால் தான் இந்த விஷயம் வெளியில் வந்திருக்குன்னு நம்ம நிரூபிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து தமிழ் வந்து வெளியில் போனோன்னே கேஷுவலாக வந்து கேட்குறாங்க, நீ என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் சும்மா நின்றுக்கிட்டு இருந்தேன். நீ அந்த ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டியா அந்த மெனுலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆ அதெல்லாம் பண்ணியாச்சு, இதை பற்றி எதுக்கு நீ கேட்குற? சிபி வந்து கேட்டு வர சொன்னாப்புல, அதனால தான் கேட்டு வந்தேன். அவர்கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன் லஞ்ச் டயத்தில், நீ இங்கேருந்து போன்னு சொன்னோன்னே யாருக்கும் தெரியாமல் எல்லோரும் சாப்பிட்றதுக்காக வந்து போயிட்டுருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு சூப்பர், இதை நம்ம அசிஸ்டண்ட்டு மூலியமாக வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலில் இருக்கக்கூடிய பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அந்த ஃபைல் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போதைக்கு இதை யாரும் இங்கேருந்து எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துடுறாங்க.
அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்றாங்க. சம்யுக்தா அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டை, எங்கடா இருக்க, ஒரு முக்கியமான வேலை, இந்த வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டேன்னு வச்சுக்கேன் என் வாழ்க்கையில் நான் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரின்னு சொல்லிட்டு வராங்க. டேய் சொதப்பிட மாட்டேன்ல, உன்னை நம்பி தாண்டா இருக்கேன். சிஸ்டர் நான் சொதப்புவேனா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும், என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள். இது நாளைக்கு இப்போயே எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையும் நீயே பாரு. குறிப்பாக இந்த கம்பெனி பேர் வந்து நல்லாவே தெரியணும். சம்யுக்தா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிபி சார் என் கூட வந்து லஞ்சு சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லும்போது, சரி அந்த மெனுவெல்லாம் வந்து எழுதிட்டியா, நான் செலக்ட் பண்ணிட்டேன், அதை காட்டு, நீங்கள் என் கூட வந்து லஞ்ச் சாப்பிடுங்கன்னு சொல்லுங்கள், அப்போ தான் இந்த மெனுவை நான் வந்து உங்களுக்கு தருவேன், நீங்களே உங்கள் பாட்டிக்கிட்ட கொடுத்து பேர் வாங்கிக்கங்க அப்படி, அதில் எனக்கு எந்த விதத்துலையும் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ இவ்வளோ பெரிய ஆஃபர் வந்து கொடுக்குறா, முக்கியமான ஆஃபர்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆல்ரெடி இந்த கம்பெனிக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு தெரியாமல் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிருக்கீங்க, உங்கள் தலைமையில் தான் எல்லாமே நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் பாட்டி எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. என் இடத்த கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. புருஷனுக்காக இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன, அதுக்கு நீங்கள் ஏன் கூட சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாப்பிட்டுட்டா போச்சு, இன்றைக்கி ஒரு லஞ்ச் மட்டும்தானே சரி அப்படின்னு சொல்லிட்டு கேண்டீனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. சிபியோட வருவாளா அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிபி கையை பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை சம்யுக்தா வந்து பார்க்குறாங்க. சிபி மனசை மாற்றணும்னு போராடுறியா, போராடு போராடு, நான் உனக்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சுட்டேன். இன்னும் ஒரு ஒன் ஹவரில் நீ இப்போ எப்படி இந்த கம்பெனியில் இருக்க போகிறேனே எனக்கு தெரியலங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே சிபி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தமிழும் இந்த பக்கம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கேடியும் சேதுவும் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சிபி நீ வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல, ஆமாம் அத்தான் எப்போதும் கோவமாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு வேளை அவன் சொன்னான்ல காரில் வரப்ப என்ன சொன்னாப்புல, பிஸ்னஸில் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரணும், அதுக்காக அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக நான் கம்பெனியில் மட்டும் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பேன்னு சொன்னார்ல, அதுக்காக நாடகம் ஆடுறாரோ இது தெரியாமல் தமிழ் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சிரிப்பு என்றைக்குமே அவங்க கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானு வந்து யதார்த்தமாக டிவியை வந்து ஆன் பண்ணுறாங்க. ஆஃபீஸில் இருக்கும்போதே அவங்க ரெசிபி எல்லாம் வெளியில் வந்துருச்சு, அந்த ரகசிய குறிப்பெல்லாம் வெளில வந்துருச்சுன்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சம்யுக்தாவுக்கும் இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சிபி சிபி இங்கே ஏதோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, என்ன ஆச்சு? ஜானு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரில. வினோத் எல்லாருமே வந்து கவலையில் இருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே யாரும் சாப்பிடாம அங்கேருந்து வேக வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் என்ன ஆச்சு ஜானுமா, ஏன் பட்டமாக இருக்கீங்க? தமிழ் நீ இவ்வளோ பொறுப்புணர்ச்சியே இல்லாமல் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜெகதாம்பாள் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அப்போ தான் சிபிக்கே வந்து கேள்விப்படுறாங்க, என்னடா அது தமிழ்லாம் இப்படியெல்லாம் செஞ்சிருப்பாளா, அவள் ரொம்ப பொறுப்பாக இருப்பான்னு நமக்கும் தெரியும், இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சிபி வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானு வந்து தமிழ் நான் உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருக்கணும்னு தான் நினைக்கிறேன். உன் மேலே ரொம்பவே வந்து நம்பிக்கை வந்து கொடுத்துட்டேன். எத்தனை வருஷம் ரகசியம் தெரியுமா, இது இப்படி வெளியே அநியாயமாக வந்துருச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சமீர் தான் தெரிஞ்சிச்சுன்னா வேறு லெவலில் பரபரப்பாக இருக்குன்னே சொல்லலாம். சிபி வந்து அதிரடி பண்ண போகிறாரு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.